வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் வெளிவருவதற்கு இன்னும் ஒரு வார காலமே எஞ்சியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட தொகுதிகளினுடைய தேர்தல் முடிவுகள் எவ்வாறு இருக்கும்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, பாமக இந்த தேர்தலில் மொத்தம் 10 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அந்த 10 தொகுதியில முதன்மையான தொகுதியா தருமபுரி தொகுதியினுடைய தேர்தல் முடிவு எவ்வாறு இருக்கும்னு சொல்லிட்டு தான் பல்வேறு ஊடகங்களாலுமே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களாலுமே பெரிதளவுல பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தற்போதைய கள நிலவரம் என்ன, தேர்தல் முடிவுகள் எவ்வாறு இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தின் அடிப்படையில இந்த காணொலியை நாம உருவாக்கி இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதின்னு சொன்னாலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகின்றது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, 90கள்ல இருந்து தொடர்ச்சியா 2014 19 வரைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து போட்டியிட்டு வராங்க. 2014 வரைக்கும் பல்வேறு முறை தங்களுடைய வெற்றியை அந்த தொகுதியில நிலைநாட்டியிருக்கிறாங்க. 2019 திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த தொகுதியினுடைய எம்பி கேண்டிடேட்டா நிக்கிறாரு. ஆனா வந்து அந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மிக குறைவான வாக்கு வித்தியாசத்துல கை நழுவி போயிடுது. மீண்டும் அந்த 2024 திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரியில தான் நிப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதிலாக திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த தொகுதியில களமிறங்கி இருக்கிறாங்க. ஆப்போசிஷன் பார்த்தோம் அப்படின்னாக்க திமுகவுமே போட்டிடுறாங்க, அதிமுகவுமே போட்டிடுறாங்க, பிறகு பல்வேறு கட்சிகள் எல்லாமே போட்டிடுறாங்க. இந்த 10 தொகுதிகள்ல ஏன் இந்த தொகுதியை இவ்வளவு குறிப்பா பாக்குறோம் அப்படின்னாக்க, இவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. யார? திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேண்டிடேட்டா நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே இவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அங்க கள்ளத்தனமாக திமுகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒண்ணு நீங்க வாங்க, நாங்க வரமாட்டோம். யாரு? அதிமுக என்ன சொல்றாங்க, நாங்க வர்றது வந்து சாத்தியம் கிடையாது தருமபுரியில, ஆனா நீங்க வருவதற்கான சாத்தியம் இருக்குது, நீங்க வரணும் அப்படின்னாக்க நாங்க ஓட்டை பிரிக்காம இருக்கணும், நாங்க உங்களுக்காக ஓட்டை பிரிக்காம இருக்கிறோம், ஆனா வன்னியர்களுடைய ஓட்டை பிரிக்கிறோம். யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டை பிரிக்கிறோம், அது வந்து உங்களுக்கு பிளஸ் பாயிண்டா அமையும் சொல்லிட்டு இவர்களுக்குள்ளாகவே ஒரு ரகசியமாக பாமகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு சதி செயல்களில் ஈடுபட்டு அதை வந்து நடைமுறையுமே படுத்திருக்கிறாங்க இந்த தேர்தல். அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு MRK பன்னீர்செல்வத்தை அழைச்சி, நீங்க வந்து அங்க போகணும், நீங்க அங்க போயிட்டு என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ தெரியாது, என்ன ஆனாலும் நீங்க வந்து சௌமியா அன்புமணியை தோற்கடிக்கணும், அதுக்கு வந்து நீங்க யாரை வேணாலும் கூப்பிட்டு போங்க, அந்த தொகுதியில எமான வேணாலும் தங்கிருங்க, அவங்க தோத்துட்டாங்க நம்ம தேசிட்டோன்ற வெற்றியோட நீங்க வந்து என்ன பாருங்கன்னு சொல்லிட்டு அவரை அனுப்ப, அவரும் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கக்கூடிய மீடியாஸ் எல்லாத்தையுமே கையில வச்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பெரிய அளவுல போக்கஸ் பண்ணாம திமுக மட்டுமே போக்கஸ் பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சியில ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஒரு அசம்பவம் நடந்ததுன்னா அதை பெரிய அளவுல ஹைலி போக்கஸ் பண்ண சொல்லி பெரிய அளவுல ஒரு அஜெண்டா எல்லாமே அங்க நடந்தேறியது இந்த தேர்தலை. ஆனா இவை யாவையும் தாண்டி இவர்களுடைய வெற்றி சாத்தியமா, திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஊடகங்கள்ல நம்ம பார்க்க நேர்கின்றது. சில ஊடகங்கள் என்ன சொல்றாங்க, இல்ல திருமதி சௌமியா அன்புமணி வந்து தோல்வி அடைவாங்க, அந்த தொகுதியில திமுக தான் மீண்டும் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு பொய்யான கருத்து கணிப்பு என்பதன் பேர்ல கருத்து திணிப்பை திணிச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சோர்ஸ், நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய டேட்டா, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள், நிபுணர்கள், பல்வேறு நபர்களுடைய அந்த தகவலின்படி இந்த தேர்தல்ல யார் ஜெயிப்பா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். தருமபுரி தொகுதியினுடைய ஓட் போலிங் பர்சன்ட் மொத்தம் வாக்கு எண்ணிக்கை பதிவானது கிட்டத்தட்ட 81.48%. 81.48%. இந்த 80 தாண்டி பெரிய அளவுல வந்து அந்த இடத்துல ஓட் போலிங் நடந்திருக்குது. அதுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எவ்வளவு வந்திருக்கலாம், இவ்வளவு விழுந்திருக்குமோ என்கிற ஒரு உத்தேசத்தின் அடிப்படையில, ஒரு யூகத்தின் அடிப்படையில இந்த விஷயத்தை, அதாவது பாமக, திமுக, அதிமுக, நாம் தமிழர், மற்றவன்னு சொல்லிட்டு இவர்களுக்கான ஓட் போலிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இப்ப மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஒரு ஒரு தொகுதி இருக்குது, அந்த ஒரு ஒரு தொகுதியில அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில அவர்களுடைய வாக்கு செலுத்தியதுன்னு சொன்னதின் அடிப்படையில ஒரு ஓரலா வந்து கணக்கு போட்டு இந்த ஒரு ஸ்ப்ரெட்டை வந்து இந்த ஒரு சார்ட்டை வந்து நம்ம உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறோம். அதன் அடிப்படையில பார்த்தோம்னா 81.48% ஓட்டு அப்படிங்கிறது அங்க போலா இருக்குது. இதுல பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியிருக்கலாம் என்கிற ஓட்டு எவ்வளவுனாக்க 3,45,469 ஓட்டு. இது வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில தான், இது வந்து உறுதியோ அல்லது வேற எதுனுமோ கிடையாது, இப்படியாக இருக்குமோ என்கிற ஒரு யூகம் தான். 3,45,469 ஓட்டுகள் வாங்கியிருக்க கூடும்னு நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் சொல்லுது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க திமுக 3,10,237 ஓட்டுகள் வாங்கியிருக்க கூடும் சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் சொல்லப்படுகின்றது. அதிமுக 2,60,036 36 ஓட்டு வாங்கியிருக்கலாம் என்கிற தகவல் சொல்லப்படுகின்றது. நாம் தமிழர் கட்சி 85,263 ஓட்டுகள் வாங்கியிருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றது. மற்றவை, அதாவது சுயேட்சையா நிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எவ்வளவு வாங்கியிருக்கலாம் ஒரு உத்தேசத்துல அப்படின்னாக்க ஒரு 10,659 ஓட்டு வாங்கியிருக்கலாம். டோட்டலா ஒரு 10 லட்சம் ஓட்டு போல இருக்குது. அப்ப அந்த 10 லட்சம் ஓட்டை நம்ம வந்து ஒரு யூகத்துல இவ்வளவு வந்திருக்கும் அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணி பாக்குறோம்னா 3,45,000 ஓட்டு பாமக வாங்கியிருக்கும்ட்டு சொல்ல முடிகின்றது ஒரு உறுதியா. ஏன்னா பிந்தைய தேர்தல் இது வந்து சாதாரணமான கணக்கீடு கிடையாது. பிந்தைய தேர்தல்ல, அதற்கு பிந்தைய தேர்தல்ல, இந்த தேர்தல்ல மக்கள் சொல்லி இருக்கக்கூடிய விடயங்கள் சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம சில நிபுணர்கள் அவர்களுடைய அந்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த கணக்கை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப முதல் இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி பிடிக்க போறது உறுதி, ரெண்டாம் இடத்தை திமுக, மூணாம் இடத்தை அதிமுக. இதுல பெரிய மேஜர் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னாக்க 3,45,000, 3,10,000. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு ஓட்டுல வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டஃப் தான். நம்ம வந்து இல்ல இல்ல 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றுடுவோம்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப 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 டஃப்பான தொகுதி தருமபுரி தொகுதி. எந்த அளவுக்கு பாமக வந்து அந்த இடத்துல ஜெயிக்கணும்னு வேலை செய்யறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க தோக்கணும்னு வேலை செஞ்சிருக்குது திமுக. அவங்க ஜெயிக்கிறாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம், தோக்குறாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா பாமகவை தோக்கடிக்கணுன்றதுக்காக திமுக அதிமுக பெரிய அளவுல வேலை பார்த்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கக்குள்ள இந்த ரெண்டு கட்சிகளுக்குமான வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய நிர்ணயிக்கக்கூடிய ஓட்டு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ஏறத்தாழ ஒரு 16,000, அதாவது பேஸ் சொல்றேன், பேஸ் 16,000 இருந்து அதிகபட்சம் 30,000 ஓட்டு வித்தியாசத்துல திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில வெல்ல போவது உறுதி. இதுதான் உண்மை, இதுதான் உறுதியும் கூட. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையான பல்வேறு விடயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கின்றது. அவங்க நிச்சயம் வெற்றி பெற்றுடுவாங்க. களத்திலே சொன்னாங்களே மக்கள், அவங்க தான் வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு. சோ இந்த அதிமுக என்ன பண்ணுது, நாங்க வந்து பாமகவுடைய ஓட்டை பிரிப்போம்னு சொன்ன அதிமுக ஒரு 2,60,000 ஓட்டு, அதாவது மேஜர் டிஃபரன்ஸ்னா கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னாலே ஒரு 80,000 ஓட்டு, 80,000 ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட டிஃபரன்ஸ்ல இவங்க மூணாம் இடம் போறாங்க. நாம் தமிழர் கட்சி அவங்களுக்குன்னு ஒரு 85,000 ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவரால் கால்குலேஷன் பண்ணி பார்க்கக்குள்ள தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 தொகுதிகள்ல முதன்மையான தொகுதியா தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்பது நிச்சயம் வெல்லப்போவது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய கள நிலவரம் இதுதான். அதிகபட்சம் நம்ம எதிர்பார்க்கிறது நம்மளுடைய எண்ணம் ஆசை எல்லாம் சொல்லலாம். ஆனா குறைந்தபட்சம் 30,000 ஓட்டு வித்தியாசம், 16,000 இருந்து 30,000 ஓட்டு வித்தியாசத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வெல்ல போவது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எஞ்சி இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய கள நிலவரத்தையுமே நம்ம திரட்டி வச்சிருக்கிறோம். ஸோ ஒன் பை ஒன்னா வந்து நம்ம அதை ஒரு குறுகிய நாட்களுக்குள்ள நம்ம அதை பதிவு பண்றதுக்குமே தயாராகிட்டு இருக்கிறோம். வெற்றியை கொண்டாடுவதற்கு தயாராகுங்கள். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஜூன் 4ஆம் தேதி நிச்சயம் அவர்தான் வெற்றி அப்படின்ற ஒரு செய்தி நம்ம காதுல வரும். அந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.